சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா சொல்லக்கூடிய இந்த செய்தி எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் நீ முடிவில் புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, சாயப்பா உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் தெரியுமா? உன்னுடைய துணையின் இல்லத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்து அவர்கள் ஜோதிடத்தை நாடி சென்றிருக்கின்றார்கள். அதுவும் வெற்றிலை ஜோதிடத்தை சென்றிருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஏதாவது ஒன்றை செய்து உன்னை உன் துணையிடம் இருந்து பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. தான் எதை செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்படவில்லை. எப்படியாவது உருண்டு புரண்டு உன்னை உன் துணையிடமிருந்து பிரித்து விட்டால் அது போதும் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள். இதற்காக இவர்கள் செய்த பல முயற்சிகளும் கை கொடுக்காமல் போனதனால்தான் இப்பொழுது இந்த ஜோதிடத்தை நாடி சென்றிருக்கின்றார்கள். எப்படியும் அவர்களுக்கு சாதகமாகத்தான் பதில் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இவர்களை அழித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் அங்கு சென்று இருந்தார்கள். ஆனால் அங்கு நடந்தது என்னவென்று இந்த சாயப்பா உனக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைய என் குழந்தை, முதலில் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்திய ஆச்சரியங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள். ஏனென்றால் சந்தோஷத்திற்கு பின்னால் உனக்கு கஷ்டம் வந்தால் அது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கும். அதே நேரத்தில் வேதனைக்கு பின்னால் உனக்கு சந்தோஷம் வந்தால் நிச்சயமாக உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமாக அதனை உன்னால் இந்த வாழ்க்கையாக முடியும். நீ நினைத்தது போல என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவு துன்பங்களை தாண்டிய உனக்கு வாழ்க்கை துணை என்ற ஒன்று கை கொடுத்து உதவியது உண்மை. அதை இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. ஆனாலும் அவர்களினுடைய மனப்போக்கு எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக இருக்கவில்லை என்பதுதான் உன்னுடைய ஒட்டுமொத்த கவலைக்கும் காரணம். ஒரு நேரம் நாம் தான் உலகம் என்பது போல நடந்து கொள்கின்றார்கள். அதே சமயம் இன்னொரு நேரத்தில் நமக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல நடந்து கொள்கின்றார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் இவர்களோடு நல்லபடியாக வாழ்ந்து முடித்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் சில காலத்திற்கு பிறந்து என் குழந்தை புரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னுடைய துணையானது எந்த விஷயத்தையும் தானாக முடிவெடுக்கவில்லை. தன்னிடத்தில் நல்ல அன்போடும் நல்லபடியாகவும் நடக்கின்ற தன்னுடைய துணையானது ஒரு நொடியில் தன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்கின்றது. சற்றென்று ஒரு நொடியில் தன் மனதில் மாற்றங்களை கொண்டு வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நாம் என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? யாரோ ஒருவரால் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனை கிடைத்து கொண்டிருக்கின்றது. யாரோ ஒருவரால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது யார் என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுது உன்னுடைய துணையின் இல்லத்தில் இருக்கின்றவர்கள்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்பதனை என் குழந்தையை நீ சரியாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? இவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் நிச்சயமாக என் குழந்தை மனம் உடைந்து போவாய். உனக்கு என்று சொல்லக்கூடிய இந்த விஷயமானது நீ செவி கொடுத்து கேட்டு உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சாயப்பா, நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசித்திருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ளும் வருஷத்தில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும். எதற்காக இவர்கள் உன்னை பிரிக்க நினைக்கிறார்கள், எதற்காக இந்த வாழ்க்கையை உன்னை வாழவிடக்கூடாது என்று யோசிக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எத்தனையோ சந்தோஷங்களை இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைத்தது, பல கனவுகளோடு நினைத்து வாழ்க்கை இது. ஆனால் இங்கு உனக்கான நிம்மதி கிடைக்கவில்லை எனும் பொழுது நீயும் மிகுந்த மனவேதனைப்பட்டாள் என்பது உண்மைதான். இருந்தாலுமே மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னுடைய துணையின் மனநிலை மாறுகிறதே தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் அவர் உன்னோடு நல்லபடியாகத்தான் இருக்கின்றார். அதனால் நீ கஷ்டங்களை மறந்து அவர் கொடுத்த சந்தோஷங்களை நினைத்து அவரை விட்டு பிரிய ஒரு பொழுதும் நீ நினைத்திருக்கவில்லை. அவரை விட்டு பிரிய ஒரு பொழுதும் நீ சிந்தித்திருக்கவில்லை. அதனால் என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா நானும் ஆசைப்பட்டு, சரி இதனை என் குழந்தைக்கு சரி செய்து கொடுத்து விடலாமே, என் குழந்தைக்கு வாழ்க்கையில் யாரால் பிரச்சனையோ அதனை நாம் தீர்த்து விடலாம் என்று சொல்லி நான் என் குழந்தைக்குரிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து நான் அங்கே உன்னை தேடி வந்த பொழுது என் குழந்தையே, நான் அங்கு கண்டு கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? நான் உனக்கு நல்லதை செய்யவும் உன் வாழ்க்கையில் இடைஞ்சல்களை உருவாக்குகின்றவர்களுக்கு நல்ல புத்திமதி கொடுக்கவும் நான் அங்கே சென்றிருந்த பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். அங்கே இது போன்ற ஜோதிடத்தை நாடிச் சென்று உனக்கு மிகப்பெரிய அறிவை கொடுக்கவும் உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்கவும் முயற்சிகள் நடக்கிறது என்று. இதுவெல்லாம் நடந்தது நடந்தபடியாகவே இருக்கட்டும். இனி உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா இது போன்ற செயல்களை செயல்பவர்களை விட்டு விடுவேன். நான் என்ன ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். இவர்கள் பார்த்த ஜோதிடத்தில் அவர்களுக்கு கிடைத்த பதில்தான் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறியது. உன்னை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் அந்த ஜோதிடத்தில் உன்னை பற்றி சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு இவர்கள் வாயடைத்து நின்றார்கள். மிகுந்த மன கஷ்டத்திற்கு ஆளானார்கள். இனிமேல் ஒரு பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது என்று மனம் மாறி இருக்கிறார்கள். அப்படி என்ன சொல்லி இருப்பார்கள், அப்படி எந்த விஷயத்தை இவர்கள் சிந்தித்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதனை நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிட நினைக்கின்றேன். இதனை நான் உனக்கு வெளிப்படையாகவே உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுகின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உன்னோடு இந்த சாயப்பா இருந்து நடத்துகின்ற ஒரு அற்புதங்களையும் சரியாக புரிந்து கொள். ஆனால் இந்த ஜோதிடத்தில் சொன்ன விஷயம் எதுவுமே இந்த சாயப்பா சொல்ல வைத்தது கிடையாது. அவர்கள் சொன்னதுதான் உண்மையும் கூட. நீ அப்படிப்பட்ட குழந்தைதான். எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? அவர்கள் உன்னை அழிக்கவும் உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்க நீ நினைத்து கேட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த ஜோதிடத்தில் கிடைத்த பதில் என்ன தெரியுமா? எத்தனையோ நல்லதை செய்கின்ற ஒரு குழந்தை, இந்த குழந்தை உங்கள் குடும்பத்தில் இல்லை என்றால் உன் குடும்பத்தில் நடுத்தெருவில் நிற்கும் என்று, உன்னுடைய குடும்பத்தில் இந்த குழந்தை இருப்பதினால்தான் ஏதோ ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்று உன் இல்லத்திற்கு வந்தவரை நீ விரட்ட நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன் குடும்பமே நிலை குலைந்து போகும் என்றும், இவர்கள் இருக்கும் வரைதான் சிறப்பு, இவர்கள் இங்கிருந்து சென்றுவிட்டால் உன் குடும்பத்திற்கு ஒருபோதும் இல்லை மதிப்பு, இனி இவர்களின் காலடியில் விழ வேண்டிய காலகட்டம் வரும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும். வாழ்க்கையில் எதை இழந்தாலும் இவர்களை ஒரு பொழுதும் இழந்துவிடக்கூடாது. எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் அந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இவர்களோடு அனுசரித்து போக பழகி கொண்டால் இந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழ இல்லாத உன் குடும்பத்திற்கு வருகின்ற அழிவை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய வாழ்க்கை துணையான இவர்கள்தான் இத்தனை நாளும் உன் குடும்பத்தை தாங்கி பிடித்து நிற்கிறார்கள். சாயப்பா சொல்லும்பொழுது என் குழந்தைக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இந்த பெண் குழந்தைக்கா இல்லை ஆண் குழந்தைக்கா எந்த ஒரு உறவையும் நாம் பிரிக்கக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். அதை செய்ய நினைக்கின்றவர்களை நிச்சயமாக தெய்வம் ஒரு பொழுதும் விட்டு வைக்காது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு இந்த சாயப்பா இருந்து உனக்கு சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்ததல்லவா? நான் உன் வாழ்க்கையில் எதை சொல்ல நினைத்தேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி எப்பொழுதும் எதற்காகவும் நீ தயங்காமல், எந்த நிலைக்காகவும் நீ வருந்தாமல், உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னோடு உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் பேரதிசயங்களும் மிகப்பெரிய மாற்றங்களும் நடக்கும்.
மிகப்பெரிய நம்பிக்கைகளும் உனக்கு ஒரு சேர கிடைக்கும். சாயப்பா சொன்னது போல என் குழந்தை எப்பொழுதும் உனக்கு உன்னை பற்றி புரிந்ததா? உன்னை உன் துணையிடமிருந்து இவர்கள் பிரிக்க நினைத்தார்கள். ஆனால் தெய்வம் வாழ்நாள் முழுவதும் உன்னை அவர்களிடமிருந்து பிரிக்க முடியாதபடியான நல்ல வாக்கினை அவர்களுக்கு கொடுத்து விட்டது. இதிலிருந்து நீ என்ன தெரிந்து கொள்கின்றாய்? நீ உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எங்கு சென்றாலும் எதற்கும் கவலை கொள்ளாதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது உன்னை யார் கவிழ்க்க நினைக்கின்றார்களோ அவர்களிடத்தில் சொல், என் சாயப்பா என்னை பார்த்து கொள்ள இருக்கின்றார், ஆகையால் நான் எதற்கும் கவலை கொள்ள மாட்டேன் என்று சொல். எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி தருகின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.